Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது உலகம்மை படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு கிராமத்தில் கல்யாணத்துக்காக பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. அந்த பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனில் கல்யாண பொண்ணோட தோழியா படத்தோட ஹீரோனி இருக்காங்க. பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை ஹீரோனி தான் கல்யாண பொண்ணுன்னு நினச்சி பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோனி நான் கல்யாண பொண்ணு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த கல்யாணமே நின்று போயிருது. இதுக்கப்புறம் அந்த கல்யாண பொண்ணோட அப்பாவான மாரிமுத்துவும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களும் ஹீரோனியை ரொம்ப பாடாப்படுத்துறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோனி இந்த ப்ராப்ளத்தெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்றாங்க, கடைசி அந்த மாப்பிள்ளைக்கும் ஹீரோனிக்கும் கல்யாணம் நடந்ததா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ஜெயபிரகாஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கௌரி கிசான், மாரிமுத்து, வெற்றி மித்ரன், GM Sundar இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கேஜாகவும் இருக்கு. படத்தோட ஹீரோனியான கௌரியும் ரொம்ப போல்டா அவங்களோட கதாபாத்திரத்தை செமையா பண்ணிருக்காங்க. மாரிமுத்துவும் அவரோட வில்லன் கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பரா நடிச்சிருக்காரு. படத்தில் நடிச்ச எல்லாருமே அவங்களோட ரோலை சரியா பண்ணிருக்காங்க. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் நம்மளை நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. அதுலயும் ஹீரோனியோட அப்பா எல்லாரும் காலையும் விழுற சீன்லாம் கண்கலங்க வைக்குது. என்னதான் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் பணம் இல்லைன்னா அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க கூட தாழ்வா தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறத படத்துல நல்லா காட்டியிருக்காங்க. இந்த படம் 1980ல நடக்கிற மாதிரி காட்டியிருக்கிறதுனால அந்த காலகட்டத்துல பொண்ணுங்க என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத படத்துல சூப்பரா காட்டியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபில அந்த கிராமத்தையும் அந்த கிராமத்தை சுத்தி உள்ள இயற்கை விவசாய நிலங்களையும் காட்டின விதம் ரொம்ப அழகா இருக்கு. இளையராஜாவோட பிஜிஎம் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படம் ஸ்லோவா இருக்கு. படத்துல இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணிருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா பீரியாடிக் கலந்த டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.